ஆட்சி பொறுப்பேற்று ஐம்பத்தி மூணு மாத காலம் உருண்டோடி விட்டது. ஒரு மருத்துவக் கல்லூரி கொண்டாந்தீங்களா? கொண்டாந்துருக்காங்களா? கேட்டா மத்தியில அனுமதி கிடைக்கலைங்கிறாங்க. திரு ஸ்டாலின் அவர்களே, நீங்கள் ஏமாற்ற முடியாது மக்களை. அம்மா இருக்கின்ற பொழுது மாநில அரசாங்க நிதியில் இருந்து ஆறு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டு வந்து அதை செயல்படுத்தி காட்டிய அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். பதினோரு அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை நான் முதலமைச்சர் அந்த காலகட்டத்தில் மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு மத்திய அரசு மாநில அரசு இணைந்து பதினோரு மருத்துவக் கல்லூரி திறந்தோம். அம்மா இருக்கின்ற பொழுது ஆறு, பதினேழு அரசு மருத்துவக் கல்லூரி திறந்து நம்முடைய மாணவ செல்வங்களுக்கு அதிக அளவு மருத்துவர்களாக படிக்கக்கூடிய வாய்ப்பு நாங்கள் உருவாக்கி தந்தோம். ஏழு சட்டக்கல்லூரி கொடுத்திருக்கிறோம். பத்தாண்டுல ஏழு சட்டக்கல்லூரி அதிமுக ஆட்சியில நம்முடைய மாணவ செல்வங்கள் குறைந்த கட்டணத்தில் சட்டம் பயிலக்கூடிய சூழ்நிலை உருவாக்கி தந்தோம். அறுபத்தெட்டு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி கொடுத்திருக்கிறோம். அறுபத்தெட்டு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி பத்தாண்டுல மட்டும் கொடுத்திருக்கிறோம். இருபத்தி ஒரு பாலிடெக்னிக் கல்லூரி கொடுத்திருக்கிறோம். ஐந்து கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையத்தை கொடுத்திருக்கிறோம். நான்கு பொறியியல் கல்லூரி, அதே போல நான்கு வேளாண்மை கல்லூரி, அதுக்கு ஐடி கல்லூரி, இப்படி பல கல்லு பிடெக் கல்லூரி நிறைய திறந்தோம். இதனால தமிழகத்தில் உயர்கல்வி படிக்கக்கூடிய எண்ணிக்கை உயர்ந்தது.